Welcome to my channel. நீங்கள் பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கிணறு கிணறு எப்படின்னு பாருங்கள். இதை இப்போ கிணத்துக்குள்ளே இறங்கிட்டு இருக்கிறேன். இதை பார்க்குறக்கே அவ்வளோ பயமாக இருக்குது. இதை எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை பாருங்க, எத்த பெரிய கிணறுன்னு பாருங்க. கிணத்தை இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறனால இன்றைக்கி இதுக்குள்ளே இறங்கியிருக்கிறேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த கிணத்தோட ஸ்டெப்பு பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு பெருமை பாருங்க. அங்கே ஒரு அணில் பாருங்க, அணில் போயிட்டு இருக்குது பாரு. இதுக்குள்ளே ஏகப்பட்ட மீன் இருக்குது. கொஞ்சம் ஏமாந்தால் வழுக்கி விட்டு கீழே விழுந்துடணும். இந்த மீன் பாரு. ஆமாம், எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய கிணறு. எங்கள் ஐயா சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆமாம், சுத்தம் பண்ணணுங்க இதில். தள்ளுங்க, பூட்டிடலாங்கடா. ஆமாம், ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.